அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சங்கு சதையில் அப்பளம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சங்கு சதைங்கிறது பல பேருக்கு தெரியாது. இது வந்து நம்மளுக்கு சுலபமாக மார்க்கெட்டில், மீன் மார்க்கெட்டில் எல்லாம் கிடைக்காது. இது நம்ம வந்து சொல்லி வச்சு தான் வாங்கணும். இந்த சங்கு சதையை நம்ம கிரேவியாகவும் செஞ்சு சாப்பிடலாம், அப்பளமாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அப்பளம் எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த சங்கு சதையை நல்லா வந்து கொஞ்சம் அது வந்து விழுவிழுப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். அந்த ச அந்த சதைக்குள்ளே கொஞ்சம் கழிவுகள் இருக்கும். நாங்கள் வெட்டி காட்டுற இந்த மாதிரி கழிவுகளை வெட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் வெட்டி காட்டுறதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எந்த இடத்துல வெட்டினா அந்த கழிவு வருங்கிறது நாங்கள் ஈஸியாக சொல்லியிருப்போம். அதை மட்டும் நம்ம எடுத்து போட்டுறணும். வேறு அதில் வந்து கழிவுகள் எதுவுமே கிடையாது. வெட்டி சுத்தமாக எடுத்ததுக்கு பிறகு உப்பு போட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கிறேன்னு. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள், உப்பு இது ரெண்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த சதையை இது கூட சேர்த்துக்கிறணும். அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வெந்தால் போதும். வெந்ததுக்கு பிறகு ஆற விட்டுறணும். தனியாக தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு இந்த சதையை மட்டும் நல்லா ஆற வச்சு இப்போ நாங்கள் காட்டுற மாதிரி ரொம்ப ஸ்லைஸாக தான் வெட்டி எடுக்கணும். இல்லைன்னா காயாது. அப்படியே காஞ்சாலுமே பொரித்து சாப்பிடும்போது பொரிக்கவும் முடியாது, அது சாப்பிடவும் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டினா தான் அப்பளம் மாதிரியே நல்லா காயவும் செய்யும், பொரித்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறணும். இதை நல்லா ஒரு பெரிய தட்டில் தான் நம்ம உதிரி உதிரியாக காய வைக்கணும். நான் வந்து காலையில் காய வச்சேன். வெயில் அதிகமாக இருந்ததுனால எனக்கு அந்த சாயங்காலமே ரொம்ப அழகாக காஞ்சிருச்சு. இப்போ அந்த சத்தம் கேட்டாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகாக காஞ்சிருக்குன்னு. இப்போ ஒரு பேனில் பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும் எவ்வளவு அழகாக பொரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இந்த சங்கு சதையை நம்ம முன்கூட்டியே சொல்லி வச்சு தான் வாங்கி வச்சுக்கிறேன்னு. இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இது மார்க்கெட்டில் விற்க தான் செய்யுது. இது அப்பளமாகவுமே காய வச்சு நிறைய பேர் விற்கிறாங்க. நம்மளே ஏன் இதை செய்யக்கூடாதுன்னு தான் நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணோம். க ரொம்ப நல்லா வந்துச்சு. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிடும்போதுமே அதோடைய ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் தோணும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.